வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேங்க. 2022 Group 4 எக்ஸாமில் 129வது கொஸ்டின் கொஞ்சம் பாருங்களேன். 10 விவசாயிங்க 21 நாளில் ஒரு நிலத்தை உழுது முடிப்பார்கள் எனில் அதே நிலத்தை 14 விவசாயிங்க எத்தனை நாளில் உழுது முடிப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எங்கே இருக்குதுன்னு கேட்டால் 7ஆம் வகுப்பு புதிய மேக்ஸ் புக்கில் 84வது பேஜ் நம்பரில் 11வது கேள்வியாக இருக்குதுங்க. கட் அண்ட் பேஸ்ட் பண்ணியே கேட்டுச்சிருக்காங்க. இங்கே பாருங்க, இங்கேயும் 10 விவசாயி தான், இங்கேயும் 10 விவசாயி தான். 21 நாள்னா இங்கே 21 நாள் தான். அதே உழுது முடிப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க 14 விவசாயிகள். பார்த்தீங்களா? ஸோ இது அப்படியே கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி கேட்டு வச்சிருக்காங்க. மேக்ஸை பார்த்து பயந்த காலம்லாம் அப்போ, இப்போ அப்படிலாம் கிடையாது. தெளிவான புரிதல் இருந்தாவே போதும், மேக்ஸ் ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. என்ன சார் சொல்றீங்க, ஒன்றும் புரியலையே. அதாவது நீங்க Group 4 exam படிக்க போறீங்க அப்படின்னா 10ஆம் வகுப்பு தரத்துல தான் தமிழ், ஜிகே, மேக்ஸ் இந்த மூணுமே 10ஆம் வகுப்பு தரத்துல தான் இருக்கும். அந்த தரத்துல டிஎன்பிஎஸ்சியில் நடந்த கொஷினை எல்லாத்தையும் நீங்க அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தலைப்பு குறிப்பிட்ட புத்தகத்துல இருந்து தான் திருப்பி திருப்பி கேட்டிருக்காங்க. அதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் எடுத்துன்னு வந்திருக்கேன். 2022ல இருந்து 2024 வரைக்கும் 10ஆம் வகுப்பு தரத்துல 8 எக்ஸாம் நடந்திருக்கு. ஆல்ரெடி நிறைய முறை சொல்லிட்டோம் இல்லைங்களா? ஸோ இந்த 8 எக்ஸாம்ல விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் நம்ம சிலபஸ்ல இருக்கு, கரெக்டுங்களா? அது இருக்கு பார்த்தீங்களா, விகிதம் மற்றும் விகிதாச்சாரம். இதுக்குள்ள நேர் மற்றும் எதிர் விகிதம், நேர் மற்றும் எதிர் மாறல், இந்த தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் வகுப்பு, 7ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு இந்த 3 புக்லையும் இருக்குதுங்க. இந்த 3 புக்கில் இருந்து ஒரு கேள்வி ரெகுலராகவே கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ நான் வந்து ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு ப்ரூஃப் காட்டும் போது தெளிவாக புரிஞ்சுப்பீங்க. 21 ஜனவரி 2024 அன்னைக்கு ஒரு எக்ஸாம் நடக்குது 10ஆம் வகுப்பு தரத்தில். அதில் 185வது கேள்வி எடுங்க. இது பாருங்க, நான் தெளிவாக ப்ரூஃப் காட்டுறேன், நீங்கள் தாராளமாக கிராஸ் செக் பண்ணி பார்த்துக்கலாம், சரிங்களா? அதில் என்ன கேள்வின்னா, 280 நபர்கள் ஒரு விமானத்தில் 2 முறை பயணம் செய்கிறார்கள் எனில் அவ்விமானத்தில் 1400 நபர்கள் பயணம் செய்யும் முறை அப்படின்னு கேட்டாங்க. ஸோ ஆன்சர் 10ன்னு கொடுத்துருக்காங்களா? இது எங்க இருக்குதுன்னா 7ஆம் வகுப்பு டேம் 1ல 80வது பேஜ் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 17வது கேள்வியா புக் பேக்கில் இருக்குதுங்க. அப்படியே ஏச்சங்க அப்படிதாங்க. இது பாருங்களேன், ஒண்ணுமே சேஞ்ச் பண்ணல, அப்படியே கேட்டு வச்சிருக்காங்க. நீங்க அப்படியே பாருங்க, இங்கே 280 நபர்கள் ஒரு விமானம் 2 முறை பயணம் செய்கிறாங்களே, அப்படியே இருக்குதா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா விமானத்தில் 1400 பேர், அதுவும் பாருங்க அப்படியே இருக்கு. ஆப்ஷன் எடுத்தா ஆப்ஷன் ஏ 8, இங்கே 8, பி வந்து 10, இங்கேயும் 10, சி வந்து 9, இங்கேயும் 9, 12, 12 டி. ஆடாடாடாடா, ஒரு வேலையும் செய்யல, அப்படியே கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி கேட்டிருக்காங்க. கரெக்டா? கரெக்டு. அதுக்கு அடுத்தது வந்து இதே எக்ஸாம் 21 ஜனவரி 2024 அன்னைக்கு 193வது கேள்வி எடுத்துக்கோங்க. இது வந்து எக்ஸாம் நடந்த டேட், அதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஆன்சர் கீ விட்ட டேட் இல்லை, எக்ஸாம் நடந்தது. இதில் என்னன்னா, ஒரு தோட்டத்தில் களை எடுக்க 6 தொழிலாளர்களுக்கு 120 நிமிடங்கள் தேவைப்படுகிறது எனில் அதே வேலையை 30 நிமிடங்கள் செய்து முடிக்க கூடுதலாக எத்தனை தோட்டக்காரர்கள் தேவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எங்கே இருக்குதுன்னா 7ஆம் வகுப்பு டேம் 1ல் 83வது பேஜ் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 7வது கேள்வியாக இருக்குதுங்க. அதுலேயும் எதுவுமே சேஞ்ச் பண்ணல, அப்படியே பாருங்க. ஒரு தோட்டம் 6 தோட்டக்காரர்கள் 120 நிமிஷம், கரெக்டாக 30 நிமிஷம் பாருங்க, அப்படியே கட் அண்ட் பேஸ்ட். மூணாவது கேள்வி கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி கேட்டிருக்காங்க, ஞாபகம் வச்சுங்க. இதெல்லாம் புது கேள்விங்க. அதுக்கு அடுத்ததா 9 நவம்பர் 2024 அன்னைக்கு நடந்த எக்ஸாம்ல 145வது கேள்வியும், அதுக்கப்புறம் இன்னொரு எக்ஸாம் இது பாருங்களேன், 2023 குரூப் 3A எக்ஸாம்ல 195வது கேள்வியும். இந்த ரெண்டு கேள்வியும் ஒன்று தான், சரிங்களா? இது நவம்பர் மாதம் 2024, அது 1ஆம் மாதம் 2023. சூப்பர். இதில் என்னன்னா 15 அட்டைகள் சார்ட் வந்து மொத்த எடை 50 கிராம் எனில் அதே அளவுடைய 2.5 கிலோ எடையில் எத்தனை சார்ட் இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கரெக்டா? இந்த கேள்வி அப்படியே கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி 2023 குரூப் 3A எக்ஸாம்லையும் பாருங்க, அப்படியே இருக்கா? சூப்பர். இது எங்க இருக்குது அப்படின்னு கேட்டா 7ஆம் வகுப்பு டேம் 1ல 77வது கேள்வியில, 77வது கேள்வின்னு சொல்லிட்டு மன்னிச்சிடுங்க, 77வது பேஜ் நம்பர்ல எடுத்துக்காட்டு 4.2 அதை எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்கே பாருங்க, அப்படியே இருக்குது பாருங்க, எதுவும் மாற்றலை, கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி தான் கேட்டிருக்காங்க. அதுக்கு ஸ்டெப்பே கொடுத்துருக்காங்க. பட் நம்ம இந்த ஸ்டெப்லாம் போட மாட்டோம், இருந்தாலும் புக்கில் இருக்கிற எடுத்துக்காட்டு கணக்கு தான் டைரெக்டாக கேட்டு வச்சுருக்காங்க. புரியுதுங்களா? புரியுதுப்பா. அதுக்கு அடுத்தது 5 அக்டோபர் 2023 அன்னைக்கு எக்ஸாமில் 193வது கேள்வி எடுத்துக்கிட்டா, தச்சர் ஏ ஆனவர் ஒரு நாற்காலி பாகங்களை பொறுத்த 15 நிமிடங்கள் எடுத்துக்கொள்வார். இதை ஃபுல்லாக லைன் பை லைனெல்லாம் நான் படிக்கல. அதுக்கு பதிலாக இது எங்கே ப்ரூஃப் இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்க. 8ஆம் வகுப்பு புதிய புத்தகத்தில் 157வது பேஜ் நம்பரில் இங்கே பாருங்க, தச்சர் ஏ ஆனவர் ஒரு நாற்காலியை 15 நிமிடங்களில், இது பாருங்க அப்படியே இருக்குதுங்க, எதுவுமே மாற்றலை. இங்கே 3 நிமிஷம் இருக்கா, இங்கேயும் 3 நிமிஷம், இங்கே 22 நாற்காலி இருக்கா, இங்கே 22 நாற்காலி, அவ்வளோதான். அப்படியே 8th புக்கில் இருந்து கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி கேட்டு வச்சுருக்காங்க. கரெக்டா? கரெக்ட். இப்போது நான் என்ன உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால், இங்கே பாருங்க, 2022 குரூப் 4 எக்ஸாமில் நமக்கு வந்து இந்த 10 விவசாயிங்க 21 நாளில் ஒரு நிலத்தை உழுது முடிப்பாங்க அப்படின்னா 14 விவசாயிங்க எத்தனை நாளில் உழுது முடிப்பாங்கன்னு கேட்டாங்க. அது 7ஆம் வகுப்பு டேம் 1ல் 84வது பேஜ் நம்பரில் 11வது கேள்வியாக கேட்டு வச்சுருக்காங்க. இது இப்போ மட்டும் இல்லைங்க, கடந்த 10 வருஷ குரூப் 4 கொஷின் எடுத்துக்கிட்டாலும், அதுக்கப்புறம் 2022 இருந்து 2024 வரைக்கும் டிஎன்பிஎஸ்சியில் 10ஆம் வகுப்பு தரத்தில் நடந்த கொஷின் பேப்பர் எல்லாம் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது நேர் மற்றும் எதிர் விகிதம், நேர் மற்றும் எதிர் மாறல், இது வந்து விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்தில் வருது. இந்த தலைப்பில் கண்டினியூவாக ஒரு கேள்வி கேட்குறாங்க. அந்த கேள்வியும் புத்தகத்தில் இருந்து டைரக்டாகவே கேட்டிருக்காங்க அப்படின்றதுக்கு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் நமக்கு கிடைச்சிருக்கு. இது தவிர்த்து நீங்கள் வேற ஏதாவது இப்போ குரூப் 1 கொஷின் எடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், இது இருக்கலாம், டைரக்டாக இல்லாமலும் இருக்கலாம். ஸோ டிஎன்பிஎஸ்சியில் டிகிரி ஸ்டாண்டர்ட் கொஷினை பார்க்கும்போது புத்தகத்தில் நேரடியாக இல்லாத பல கேள்விகள் இருக்கும் இந்த தலைப்பில். அதையெல்லாம் போட்டு மைண்டில் கொண்டு வந்தீங்கன்னா வேலைக்கு ஆகாது. நீங்கள் என்ன ஸ்டாண்டர்டில் படிக்க போகிறீங்க? 10th ஸ்டாண்டர்டில் நடக்கக்கூடிய குரூப் 4 எக்ஸாம். அப்போ அதுக்கு ரிலேட்டடான கொஷின்ஸை பார்க்கும்போது இந்த தலைப்பை பொறுத்த வரைக்கும் புத்தகத்தில் நேரடியாக கேட்குறாங்க. இன்னும் தெளிவாக சொல்லணும்னா 2024 குரூப் 4 எக்ஸாமில் கேட்கலன்னா விட்டுருங்க. அது கேட்கலனா இப்போ ஒரு எக்ஸாம்பிள் தெளிவாக புரிஞ்சுக்கணும்னு வச்சுங்களேன், 2024 குரூப் 4ல் நேர் மற்றும் எதிர் விகிதத்தில் ஒரு கேள்வி கேட்கல, ஆனால் பர்சன்டேஜில் 2 கேள்வி டேரெக்டாக கேட்டாங்க. அப்போ ஒரு தலைப்பில் ஒரு கொஷின் மிஸ் ஆகுதுன்னா வேற ஒரு தலைப்பில் எக்ஸ்ட்ரா கேட்பாங்கன்னு அர்த்தம். ஸோ ஒன்று கேட்காம இருக்கலாம் நீங்கள் எழுதக்கூடிய எக்ஸாமில். கேட்டாங்கன்னா புக்கில் இருந்தால் கேட்பாங்க. அப்போ நீங்கள் புக்கில் இருக்கிற சம்ஸை மட்டும் இதில் ஒர்க் அவுட் பண்ணிட்டீங்கன்னா 1 அல்லது 2 கேள்வி கன்ஃபார்மாக வரும் அப்படின்றது மட்டும் தெளிவாக தெரியுது. கரெக்டாக அது பாருங்க, அடுத்த கேள்வி கொடுங்க அமீரை. 2022 குரூப் 8ல் கேட்டிருக்காங்க 129வது கேள்வியா. இதே கேள்வி பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி 2024 நடந்த எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. இது 2022, இது 2024. சரிங்களா? கொஷினை பாருங்க. 81 மாணவர்கள் 148 மீட்டர் நீளமுள்ள சுவரில் ஒரு ஓவியத்தை 56 நாளில் வண்ணமிடுவாங்க. எனில் 160 மீட்டர் நீளம் உள்ள அதே போன்ற ஒரு சுவரில் 27 நாட்களில் ஓவியம் தீட்டுறதுக்கு வண்ணமிடுறதுக்கு எத்தனை நாள் ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. சார் எத்தனை மாணவர்கள் தேவைன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதே கேள்வி ஈயடிச்சான் காப்பி மாதிரி 8ஆம் வகுப்பு புதிய புத்தகத்தில் 152வது பேஜ் நம்பரில் எடுத்துக்காட்டு 4.21 அப்படியே எடுத்து வச்சிருக்காங்க. நல்லா பாருங்க, எதுவுமே மாற்றலை. சரிங்களா? வேல்யூஸ் கூட மாற்றலை. சரிங்களா? 2 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இந்த 2022 குரூப் 8ன்றது 100% குரூப் 4 மாதிரி தான், அதே பேட்டர்ன் தான். சரிங்களா? ஸோ அதுக்கு அடுத்ததா அது பாருங்க, இன்னும் நம்ம அப்படியே போயிட்டே இருக்கலாம். இதெல்லாம் ப்ரூஃப் இருக்குது, நீங்கள் தாராளமாக செக் பண்ணி பார்த்துக்குங்க.
ஆல்ரெடி பர்சன்டேஜுக்கு உங்களுக்கு தெளிவாக ஒரு கிளியர் கட்டாக சொல்லிட்டேன். பர்சன்டேஜை பொறுத்த வரைக்கும் நம்ம புக்கை படித்தாவே போதும், ஒரு கொஷின் கன்ஃபார்ம்னு. இப்போ ரெண்டாவது ப்ரூஃபில் என்ன சொல்ல வரேன்னா, நேர் மற்றும் எதிர் விகிதத்தில் ஒரு கொஷின் கண்டிப்பாக கேட்பாங்க. அப்படி கேட்டாலும் அது புத்தகத்துலேருந்து தான் கேட்பாங்க. ஸோ புத்தகத்தில் இருக்கிற கொஷினை மட்டும் ஒர்க் அவுட் பண்ணிட்டு போங்க போதும் அப்படின்னு தான் நான் சொல்ல வாரேன். இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருச்சுங்களா? சூப்பர். நீங்களும் என்ன மாதிரி புத்தகத்தில் எங்கே இருக்குன்னு அனலைஸ் பண்ணணும்னா ஒரு கொஷின் உங்களுக்காக கொடுக்குறேன். 184வது கேள்வி, அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி 2023 நடந்த எக்ஸாமில் ஒரு புத்தகத்தில் 70 பக்கங்கள் உள்ளது. ஒரு பக்கத்தில் 30 வரிகள் அச்சிடப்படுகின்றது. ஆனால் அதே செய்தியை ஒரு பக்கத்தில் 20 வரிகள் என்று அச்சிடப்பட்டால் அந்த புத்தகத்தில் எத்தனை பக்கங்கள் தேவை, எத்தனை பக்கங்கள், அதாவது பக்கங்களின் எண்ணிக்கை கேட்டிருக்காங்க. இது நம்ம புக்கில் இருக்குது. அது 7th புக்லையா 8th புக்லையா அப்படின்றத ஒரு முறை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் கமாண்டுக்காக நான் கண்டிப்பாக வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். சூப்பர், நமக்கு தெளிவாயிடுச்சு, கரெக்டுங்களா? சரிப்பா, இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். கண்டிப்பாக சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. நம்ம மேக்ஸு ஜிகேலாம் வந்து பார்த்தீங்கன்னா புக் ப்ரூஃபு 1 by 1 கொடுக்குறோம். ஓவராலாக கொடுத்தா அப்படியே உங்களுக்கு குழப்பல. ஒரு டாப்பிக்கா அந்த டாபிக் 10ஆம் வகுப்பு தரமா, 10ஆம் வகுப்பு தரத்தில் ப்ரீவியஸ் இயர் கொஷின் எத்தனை நடந்திருக்கு, எதெல்லாம் புக்கில் டைரெக்டாக கேட்டிருக்காங்கன்னு புக் பேஜோட கொடுத்துட்ருக்கோம். தமிழ்நாட்டில் யாருமே இந்த வேலையை செய்யலை. ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கிட்டா வரக்கூடிய எக்ஸாம் உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும் இந்த கைட்லைன்ஸ் யூஸ் பண்ணி. கரெக்டாக? அப்படியே கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்தீங்கன்னா Telegram குரூப்புக்கு 2 லிங்க் கொடுத்து வச்சுருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின்ட் ஆகிடுங்க. நம்மளோட டெஸ்ட் நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா இன்னைக்கான டெஸ்ட்டுக்கான லிங்க்லாம் இருக்கும். அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க, PDF அப்படின்னு எழுதி வச்சுருப்பேன். அங்கே ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது. அப்படியே நவுந்திங்கன்னா 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கேயே டைமர் ஓடும். 15, 14, 13, 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். 25 கணக்கு கேள்விகள் இருக்க போகுது, ஓகேங்களா? அதில் 2 கேள்வி நம்ம கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. இனி வரக்கூடிய காலங்களில் ஒவ்வொரு தலைப்பாக எடுத்து எந்த புக்கு படிக்கலாம் அப்படின்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போயிடுவோம். கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. மறக்காமல் உங்களுடைய வேல்யூபிள் கமாண்டை சொல்லிட்டு போயிடுங்க. Bye brother and sister.